6 வீரர்களை ரீடெய்ன் செய்ய அனுமதி தேவை. அம்பானியை மறைமுகமாக விளாசிய Kavyamaran, அதிர்ந்த BCCI. என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம்.
மும்பையில் உள்ள BCCI அலுவலகத்தில் IPL உரிமையாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஐதராபாத் அணி உரிமையாளர் Kavyamaran, டெல்லி உரிமையாளர் கிரண்குமார், லக்னோ உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா, CSK உரிமையாளர் ரூபா குருநாத், ராஜஸ்தான் உரிமையாளர் மனோஜ், RCB உரிமையாளர் பிரத்மேஷ் மிஸ்ரா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மற்ற உரிமையாளர்களான KKR அணியின் ஷாரூக் கான், மும்பை அணி உரிமையாளர் Ambani உள்ளிட்ட வீடியோ மூலமாக கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு அணிகளின் நிர்வாகிகளும் மெகா ஏலமே தேவையில்லை என்று கருத்து தெரிவித்துள்ளனர். இதனால் விவாதங்கள் காரசாரமாக நடந்துள்ளது. இந்த நிலையில் ஐதராபாத் அணியின் உரிமையாளர் Kavyamaran பேசிய கருத்துகள் வெளிவந்துள்ளன. அதுல 6 வீரர்களை தக்க வைத்துக் கொள்ள அனுமதிக்க வேண்டும். அதேபோல் அதிகளவிலான RTM வாய்ப்புகளையும் அளிக்க வேண்டும். அதனை 4 ரீடென்ஷன் ஆண்டின் 2 RTM என்று பிரித்தும் கொடுக்கலாம். அல்லது மொத்தமாக 6 வீரர்களையும் ரீடெய்ன் செய்து கொள்ளவும் அனுமதிக்கலாம். சில நேரங்களில் ரீடெய்ன் செய்த வீரர்கள் பலரும் தங்களின் ஊதியம் குறைவாக இருப்பதாக கருதுகின்றனர். இதனால் பல்வேறு வீரர்களும் தங்களை முதல் வீரராக ரீடெய்ன் செய்ய வேண்டுமாம் என்று விரும்புகின்றனர். அப்படியில்லை என்றால் ஏலத்தில் பங்கேற்க விரும்புகிறார்கள். சில அணிகள் வெளிநாட்டு வீரர்கள் மூலமாகவும், சில அணிகள் இந்திய அணிகள் மூலமாகவும், சில அணிகள் இளம் வீரர்கள் மூலமாகவும் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஐதராபாத் அணியை எடுத்துக்கொண்டால் வெளிநாட்டு வீரர்கள் அதிகளவில் பங்களிக்கின்றனர். அதனால் எத்தனை இந்திய வீரர்கள், எத்தனை வெளிநாட்டு வீரர்களை தக்க வைக்கலாம் என்பதில் எந்த கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் சில வீரர்கள் ஏலத்தில் பங்கேற்ற பின் கடைசி நிமிடத்தில் விலகுகிறார்கள். காயத்தை தவிர்த்து வேறு காரணத்திற்காக ஒரு வீரர் விலகினால் அவருக்கு தடை விதிக்க வேண்டும் என்றால் அவர் மூலமாக பல்வேறு திட்டங்களை மாற்ற வேண்டிய சூழல் உருவாகிறது என்று Kavyamaran தெரிவித்துள்ளார். மேலும் RTM வாய்ப்புகளை பயன்படுத்துவதும் பர்ஸ் தொகை அளவினை வைத்தே முடிவு எடுக்கப்பட வேண்டும். சிலர் தங்களின் பேங்க் பேலன்ஸை வைத்து RTM வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடாது என்று Ambani குடும்பத்தை மறைமுகமாக குற்றம் சாட்டியுள்ளார்.
கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.